வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னென்னா, குளிர்காலத்திற்கு ஏற்ற பழங்கள் 8இல் இன்று நாம் பிளம்ஸ் பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிளம்ஸ் பழத்தை பற்றி முழுவதும் தெளிவாக பார்ப்போம். அன்று சத்துக்களும் நன்மைகளை பார்த்தோம். இன்று அதை தெளிவாக விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். இதற்கு முன் என் வீடியோ பிடித்திருந்ததனால் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவர்களுக்கும் நன்றி. இதுவரை பார்த்த பார்வையாளர்களுக்கு நன்றி. இன்னும் பார்க்க போகும் பார்வையாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Surprise!
Let's go.
பிளம்ஸ் பழங்கள் கிடைக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் விளையிறது. எங்கெங்கே விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா மேல்பள்ளம், பெரும்பள்ளம், பெருமாள் மலை, வில்பட்டி, அட்டுவப்பட்டி, குறிஞ்சி நகர், பேத்துப்பாறை, வடகவுஞ்சி உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் இது பிளம்ஸ் பழம் விளைவிக்கக்கூடிய பழங்கள். இது ஒரு சீசன் வகையாக வச்சு விளைவிக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote is shopping, buymote application. நம் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்துமே வாங்கிக் கொள்ளலாம். ஆன்லைனில் குறைந்த விலை, நிறைந்த தரம். நாம் ஆர்டர் செய்தால் போதும், நம் வீடு தேடி கொண்டு வந்து கொடுப்பார்கள். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கு வாங்கிக் கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பிளம்ஸ் பழத்தில் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை நிறைந்துள்ளது. இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக காணப்படுவது நம் உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது. இதை நாம் தினமும் 2 வீதம் சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் வல்லமை உள்ளது. இதில் உள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் vitamin B1, vitamin A, vitamin C, vitamin K, vitamin B2, B3, B6 மற்றும் வைட்டமின் இ ஏராளமான சத்துக்கள் உள்ளது. இதை நாம் உட்கொள்வதால் நம் உடலில் ஏற்படும் நன்மைகள் என்று பார்த்தால் உடல் எடையை பராமரிக்க உதவி செய்கிறது. நீரிழிவு நோயிலிருந்து நம்மை காக்கின்றது. தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்கிறது. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துகிறது. இரத்த சிகப்பு அணுக்களை அதிகரிக்க செய்கிறது. இரத்த கட்டிகளை சரி செய்கிறது.
இதில் மெக்னீசியம் சத்து உள்ளதால் தசைகள் மற்றும் நரம்புகளை சீரான இயக்கத்திற்கு செயலாற்றுகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு உகந்த போலிக் அமிலம் உள்ளதால் வயிற்றில் உள்ள குழந்தைகள் ஆரோக்கியத்தை தருகிறது. தினமும் ஒரு பழம் வீதம் சாப்பிட்டால் மிகவும் உகந்ததாகும். கலோரிகளின் அளவு குறைவாக உள்ளதால் உடல் எடையை குறைக்க மிகவும் உதவி செய்கிறது. உணவில் தினமும் இதை நாம் உட்கொள்ள வேண்டும். மூளை மற்றும் சருமத்திற்கு பாதுகாப்பு அளிக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் மன அழுத்தத்தையும் சரி செய்கிறது. சருமத்தை பளபளப்பாகவும் மினுமினுப்பாகவும் வைத்துக்கொள்ள உதவி செய்கிறது. மேலும் கண் பார்வை திறன்களை அதிகரிக்க செய்கின்றன. மேலும் அயன், பொட்டாசியம், வைட்டமின்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் காணப்படுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. குளிர்காலங்களில் இரத்த கட்டிகள் உறைவதை தடுக்கின்றது. அல்சைமர் எனும் நோய் வராமல் பாதுகாக்கிறது. பெண்களுக்கு ஏற்படும் ஆஸ்டியோபோரோசிஸையும் தடுக்கிறது. இந்த பரிந்துரைகளை டாக்டர் ஏக்தா சிங் வால் என்பவர் சுகாதார இணையதளத்தில் ஒன்லி my health என்ற உரையாடலின் போது கூறியுள்ளார். மிக்க நன்றி.